வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. இந்த நன்னாளில் எல்லோரும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்போது நாம் முன்பதிவில் காலச்சக்கரம் என்றால் என்ன, அந்த காலச்சக்கரம் என்ற பதிவில் 6, 8, 12ஆம் பாவம் நோய் ஸ்தானம் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதெல்லாம் பார்த்தோம். இப்போது இந்த 6ஆம் பாவம் நோய் என்பது ஒவ்வொரு லக்னத்திற்கும் வேறுபடும். அந்த வேறுபட்ட கோணத்தில் காலச்சக்கரத்தின்படி எப்படியெல்லாம் நோய்கள் ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். இப்போது மேசம் லக்னமாக அமைப்பெற்றவர்களுக்கு காலச்சக்கரத்துக்கு 6ஆம் பாவமான கன்னி ராசி 6ஆம் பாவமாக அமைவதால், இது பூமி ராசியாக இருப்பதால் இவர்களுக்கு உடல் எடை அதிகரிப்பதும் அதிக உணவுகள் சாப்பிடுவதாலும், இது உபய ராசியாக இருப்பதால் நேரங்கெட்ட நேரம் சரியாக முறையாக உணவுகளை சாப்பிடாததால் இவர்களுக்கு வயிற்று தொந்தரவுகள் அதிகமாக ஏற்படும். நண்பர்களே, இவர்கள் இயற்கை சூழ்நிலைகள் காரணமாக இவர்களுக்கு இயற்கை மாற்றங்களால் ஏற்படும் பிரச்சனைகளும் உடலில் ஏற்படும். அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை எடுத்துக்கொண்டால் ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் வீடு என்பது காலச்சக்கரத்துக்கு 7ஆம் வீடு. இது துலாம் ராசி. இந்த துலாம் ராசி உங்களுக்கு சரராசி என்பதாலும் இந்த காற்று ராசி என்பதாலும் இவர்களுக்கு கேஸ் ட்ரபிள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், இது 7ஆம் வீடு தொற்று நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த 7ஆம் வீடு குறிக்கும். இவர்களுக்கு இது போன்ற விஷயங்களில் ஒவ்வாமை என்ற நோய் அதிகமாக ஏற்பட்டு இவர்கள் சிரமப்படுவார்கள். இது சரராசியாக இருப்பதால் அந்த நோய் நீடித்து இருக்கும். அடுத்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு 6ஆம் பாவம் என்பது காலச்சக்கரத்துக்கு 8ஆம் பாவம். இவர்கள் வேலைப்பளு அதிகமாக இருப்பதாலும் அதிகமாக தன்னை வருத்திக் கொள்வதாலும் இவர்களுக்கு நீர் ராசி என்பதால் நீர் சம்பந்தப்பட்ட அவஸ்தைகளும் மர்ம உறுப்பு சார்ந்த நோய்களும் இவர்களுக்கு ஏற்படும். அடுத்து கடக லக்னம். கடக லக்னம் காலச்சக்கரத்துக்கு கடகலக்னத்துக்கு 6ஆம் பாவம் என்பது தனுசு. இந்த தனுசு ராசி 6ஆம் பாவம் அமைகிறது. தனுசு ராசி என்பது இவர்களுக்கு நெருப்பு ராசி. உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களும் ஆசனவாயை குறிப்பதால் உங்களுக்கு மூலம் சம்பந்தப்பட்ட நோய்களும் அந்த இடத்தை சுற்றி கொப்பளங்கள் போன்ற உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களாலும் இவர்கள் அவஸ்தைப்படுவார்கள். அதே நேரம் இது உபயராசி என்பதால் இவர்களுக்கு ஒரு நேரம் தப்பிய சூழ்நிலையில் ஒரு நேரம் அதிகமாகவும் ஒரு நேரம் குறைவாகவும் அந்த பிரச்சனைகள், வலி, வேதனைகள் எல்லாம் இவர்களுக்கு இருக்கும் நண்பர்களே. சிம்மராசி லக்னமாக பெற்றவர்கள். சிம்மராசி லக்னமாக பெற்றவர்கள் சிம்மராசிக்கு 6ஆம் வீடு காலச்சக்கரத்துக்கு 10ஆம் பாவம் அமைவதால் இவர்கள் பூமி ராசியாக இருப்பதாலும் இது உங்களுக்கு தொழில்ஸ்தானம் என்பதால் இவர்கள் செய்யும் வேலையில் தொழில் காரணமாக உடல் எடை அதிகரிப்பதும் இவர்களுக்கு இந்த பூமி ராசி என்பதால் உணவுகள் சாப்பிடக்கூடிய உணவுகள் சரியான செரிமான சக்தி இல்லாமல் இவர்கள் வேலை செய்வதிலே கவனமாக இருப்பதால் இவர்களுக்கு கால் வலி இது போன்ற பிரச்சனைகள், முழங்கால் வலி போன்ற இது போன்ற பிரச்சனைகளை இவர்கள் சந்திப்பார்கள். இது சரராசி ஸ்திரராசி என்பதால் சரம் சரம் உபயம் சரராசி என்பதால் இது அவர்களுக்கு நீடித்திருக்கும். அடுத்து கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்திற்கு 1 2 3 4 5 6 கும்பம் காலச்சக்கரத்துக்கு 11ஆம் வீடு. இந்த காலச்சக்கரத்துக்கு 11ஆம் வீடாக அமையப்பெற்ற கும்பராசி இவர் கன்னியா லக்னத்துக்கு 6ஆம் வீடாக அமைவதால் இது காற்று ராசி என்பதால் இவர்களுக்கு கேஸ் ட்ரபிள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், இது 11ஆம் வீடு உங்களுக்கு ஒரு சத்து குறைபாடுகள், வைட்டமின் குறைபாடுகளால் ஏற்படும் நோய்களாலும் இவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இது ஸ்திரராசி என்பதால் அது நிலையாக இருக்கும் நண்பர்களே. அடுத்து உங்களுக்கு துலாம் ராசி. துலாம் ராசி லக்னமாக அமையப்பட்டவர்கள் துலாம் ராசிக்கு காலச்சக்கரத்துக்கு 12ஆம் பாவம் மீனம் லக்னமாக அமைவதால் இவர்களுக்கு இது நீர் ராசி என்பதால் நீர் சம்பந்தப்பட்ட உபாதையும், கால் பாதங்களில் பிரச்சனையும், தொழிலில் அதிக ஈடுபாடு, 20 தொழிலுக்கு 2 தொழில் செய்வதால் அவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிப்பதாலும் இவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு காலச்சக்கரத்துக்கு 1ஆம் பாவம் மேசம், நெருப்பு ராசி. இந்த நெருப்பு ராசி இவர் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோயை கொடுக்கும். இது அதிகமான கடினமான உழைப்பு காரணமாகவும் சக்தியை இழந்து காணப்படுவார்கள். அதீத உஷ்ண சம்பந்தப்பட்டமான நோய்களும் இவர்களுக்கு ஏற்படும். அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு காலச்சக்கரத்துக்கு 2ஆம் பாவம் ரிஷபமாக அமைவதால் இவர்களுக்கு பூமி ராசியாகவும் இருப்பதால் இவர்களுக்கு ஒவ்வாமை சம்பந்தப்பட்ட நோய்களும், பற்கள் மற்றும் கண்கள் பாதிப்பும், வாய் போன்றவற்றில் பாதிப்புகள் ஏற்படும். பருவநிலை மாற்றங்களால் ஏற்படும் சுற்றுப்புற சூழல்களால் இவர்களுக்கு ஒவ்வாமை என்ற நரம்பு மண்டல நோய்கள் இதெல்லாம் ஏற்படும் நண்பர்களே. அடுத்து மகர லக்னம். மகர லக்னமாக பெற்றவர்களுக்கு மகர லக்னத்திற்கு ஆறாம் வீடு 1 2 3 4 5 ஆறாம் வீடு மிதுனம் காலச்சக்கரத்துக்கு மூன்றாம் வீடாக அமைவதால் இவர்களுக்கு காற்று ராசி என்பதால் இவர்களுக்கு கேஸ்ட்ரபிள் பிரச்சனையும் தோள்பட்டை, கைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இவர்களுக்கு இருக்கும் நண்பர்களே. அடுத்து கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு ஆறாம் வீடு கடகராசி. இந்த கடகராசி என்பது நீர் ராசி. அதால் நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், மூச்சு பிரச்சனைகளும், மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இவர்களுக்கு ஏற்படும். அடுத்து மீன லக்னம். மீன லக்னத்திற்கு ஆறாம் வீடு என்பது சிம்மம். இந்த சிம்ம ராசி ஆறாம் வீடாக காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் பாவம் அமைவதால் இவர்களுக்கு இரத்த அணுக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவையெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். இதய கோளாறுகள், நெருப்பு ராசி என்பதால் உஷ்ண சம்பந்தமான நோய்கள் இவர்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. இப்படி ஸ்திர ராசியாக இருப்பதால் உங்களுக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த 12 ராசியிலும் நாம் கூறப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் பொதுத்தன்மையானது. இப்பொழுது இந்த 12 ராசிகளிலும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இப்படி 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் லக்னமாக அமைய பெற்றிருக்கிறார்களோ அந்த நட்சத்திரத்தின் காரங்களும், பிறகு உபநட்சத்திர அதிபதி என்னவோ அது எந்த பாவங்களில் தொடர்பு கொள்கிறார்களோ அதை பொறுத்தும் அவர் நோய்கள் மாற்றம் ஏற்படும். இதை பார்த்து கொண்டு இதே போன்று நம்மளுக்கு இருக்கும் என்று நாம் எடுத்துவிடக்கூடாது. ஒவ்வொருவரும் தனித்தன்மையான ஜோதிட ரீதியாக தனித்தன்மையானவர்கள் எல்லோரும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அதை பிரித்து பார்ப்பதே ஒரு ராசி என்பது பொதுவானது. ராசியில் உள்ள நட்சத்திரம் என்பது அதற்கு அடுத்து இரண்டாவதாக நாம் எடுத்துக்கொள்வது. அந்த நட்சத்திரம் 52 நிமிடம், அந்த 52 நிமிடத்தில் 52 நிமிடத்தில் பிறந்த 9 புத்திகள் உங்களுக்கு உபநட்சத்திரமாக அமையும். அந்த உபநட்சத்திரமே அவர்களுக்கு என்ன நோயை கொடுக்கும், அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும் என்பது 12 பாவ ரீதியாகவும் அது நம்மளுக்கு கணினியில் போட்டு பார்க்கும்போது அது காட்டி கொடுத்துவிடும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும், தொழில் சாணம், மனைவி எப்படி அமையும், வேலை எப்படி அமையும், எந்த நோய் வரும், எப்படியெல்லாம் இருப்போம் என்பதை பற்றி காண உபநட்சத்திர கோட்பாடு என்ற முறையில் பாவமுனை தொடர்பு என்ற ஒரு தொடர்புகளை ஐயா குருநாதர் பாஸ்கரன் அவர்கள் பாவமுனை தொடர்பு, 12 பாவங்களுக்கும் 12 காரகங்கள், 9 கிரக காரகங்கள், பாவத்திற்கேற்றாற்போல் கிரகங்கள் செயல்படும் தன்மை, இவை அனைத்தும் விளக்கி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். அதன்படி நாம் பார்த்தால் பலன்களை துல்லிதமாக எடுக்க முடியும். நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு நன்றி.